ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் நாற்பதாம் அதிகாரம் முதல் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாற்பதாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, சிறைப்பட்டு போனதான இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் முதலாம் மாதம் பத்தாம் தேதியிலே கர்த்தர் எசேக்கியேலை அழைத்து கொண்டு சென்றார் என்று அவர் கூறுகிறார். அதாவது எருசலேம் அழிக்கப்பட்டு பதினான்கு வருடங்கள் முடிவுற்றதான நேரத்திலே இந்த காரியம் நடக்கிறது. தேவ தரிசனங்கள் எசேக்கியேலுக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே கர்த்தர் அவரை ஒரு மகா உயரமான மலையிலே நிறுத்துகிறார். அதில் தெற்காக ஒரு நகரம் கட்டப்பட்டது போல காணப்படுகிறது. அங்கே ஒரு புருஷர் காணப்படுகிறார். அவருடைய தோற்றம் வெண்கலமாயிற்று. அவர் கையில் சணல் கயிறும் ஒரு அளவுகோலும் இருந்தது என்று சொல்லி எசேக்கியேல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த புருஷர் அந்த அளவுகோலையும் சணற் கயிற்றையும் வைத்து மதிலை அளக்கிறார். அது மாத்திரமல்ல, கிழக்கு முக வாசலுக்கு வந்து படிகளின் மேல் ஏறி வாசற்படியை அளக்கிறார். பின்பு ஒவ்வொரு அறையையும் அளக்கும்படியாக உள்ளே செல்கிறார். வாசலின் மண்டபத்தையும் கூட உள்ளே ஒரு கோலளவாக அளந்து பார்க்கிறார். வாசலின் மண்டபத்தை எட்டு முழமாகவும் தூண் ஆதாரங்களை இரண்டு முழமாகவும் அளக்கிறார். வாசலின் மண்டபம் உட்புறத்திலே காணப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அதே போல கீழ் திசையிலும் வட திசையிலும் தென் திசையிலும் உள்ளதான வாசலையும் அதில் உள்ளதான அறைகளையும் உள்ள மண்டபத்தையும் கூட அந்த புருஷர் அளவீடு செய்கிறதை நாம் காண முடிகிறது. தென் திசையின் அளவீடு செய்கிறதான வேளையிலே ஜன்னல்களுக்கு சதுரியாக அதற்கு மண்டபங்களும் ஜன்னல்களும் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அதன் நீளம் ஐம்பது முழமும் அகலம் இருபத்தைந்து முழமுமாக இருந்தது. ஏறுகிறதற்கு ஏழு படிகள் காணப்பட்டது. அதற்கு முன்பாக மண்டபங்களும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் தூண் ஆதாரங்களில் சித்தரிக்கப்பட்ட பேரிச்ச மரங்களும் இந்த புறத்தில் ஒன்றும் அந்த புறத்தில் ஒன்றுமாக காணப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாலா திசைகளிலும் உள்ளதான எல்லா இடங்களையும் அளக்கும்படியாக அந்த புருஷர் செல்கிறார். தொடர்ந்து நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே அங்கேயும் தேவாலயத்திற்கு எசேக்கியேலை அழைத்து கொண்டு போய் அளவீடுகளை குறித்து வைத்துக் கொள்வதை நாம் காண முடிகிறது. ஒவ்வொரு அளவீடும் சரியான விதத்திலே அளந்து பார்க்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறதாக நாம் காண்கிறோம். சாலமோன் கட்டினதான தேவாலயத்திலேயும் கூட அளவீடுகள் சரியாக குறிப்பிடப்பட்டிருந்ததை ஒன்று ராஜாக்களிலும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகங்களிலும் நாம் வாசிக்க முடிகிறது. அதே போல மோசேயும் கூட அவர் ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிறதான வேளையிலே கர்த்தர் அவருக்கு சரியான அளவீடுகளை கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் ஒழுங்கும் கிரமமுமாக செய்ய விரும்புகிறவராக இருக்கிறார். அவருடைய வேலையை நாம் அசதியாக செய்வதை அவர் விரும்புவதே இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியாக இந்த நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கிறதான வேளையிலே ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆலயத்தின் சுவரை ஆறு முழமாகவும் ஆலயத்தை சுற்றிலும் இருந்த சுற்றுக்கட்டினுடைய அகலத்தை நாலு முழமாகவும் அளந்திருக்கிறார். ஆலயத்தினுடைய வாசலின் மேலே துவங்கி ஆலயத்தின் உட்புறமும் வெளிப்புறமும் சுற்றிலும் அளவிடப்பட்டதோடு கேருபீன்களும் பேரிச்ச மரங்களும் சித்தரிக்கப்பட்டதாக காணப்பட்டது. கேருபீனுக்கும் கேருபீனுக்கும் நடுவாக ஒவ்வொரு பேரிச்ச மரம் இருக்கும்படியாக கட்டப்பட்டிருந்தது. தரை துவங்கி வாசலின் மேற்புறம் மட்டும் தேவாலயத்தின் சுவரிலும் கேருபீன்களும் பேரிச்ச மரங்களும் சித்தரிக்கப்பட்டிருந்தது. கதவு நிலைகள் சதுரமும் பரிசுத்த ஸ்தலத்தினுடைய முகப்பின் உருவம் அந்த உருவத்திற்கு சரியாகவும் காணப்பட்டது. மரத்தினால் செய்யப்பட்ட பலிபீடத்தின் உயரமானது மூன்று முழமாகவும் நீளம் இரண்டு முழமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கிறதான பீடம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவாலயத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இரண்டு வாசல்கள் காணப்பட்டன. வாசல்களுக்கு மடக்கு கதவுகளாகிய இரட்டை கதவுகள் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வாசலுக்கு இரண்டு கதவுகளும் மற்ற வாசலுக்கு இரண்டு கதவுகளுமாக மொத்தம் நான்கு கதவுகள் காணப்பட்டன. சுவர்களில் சித்தரிக்கப்பட்டிருந்தது போல ஆலயத்தினுடைய கதவுகளிலும் கேருபீன்களும் பேரிச்ச மரங்களும் சித்தரிக்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். மண்டபத்தின் பக்கங்களில் இந்த புறத்திலும் அந்த புறத்திலும் ஆலயத்தின் சுற்றுக்கட்டுகளிலும் ஒடுக்கமான ஜன்னல்கள் காணப்பட்டன. அவைகளிலும் கூட சித்தரிக்கப்பட்ட பேரிச்ச மரங்களும் உத்திரங்களும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலேயும் அளவீடுகளை எசேக்கியேலுக்கு ஆண்டவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் வட திசையில் உள்ள வழியாக வெளிப்பிரகாரத்திலே புறப்பட பண்ணி பிரத்யேகமான இடத்திற்கு எதிராகவும் மாளிகைக்கு எதிராகவும் வடக்கே இருந்த அறை வீடுகளுக்கு எதிராகவும் அழைத்து கொண்டு போகிறார். வடக்கு வாசலினுடைய அகலமானது ஐம்பது முழமாக கூறப்பட்டிருக்கிறது. உட்புறத்தில் இருந்த இருபது முழத்துக்கு எதிராகவும் வெளிப்பிரகாரத்தில் இருந்த தளவரிசைக்கு எதிராகவும் ஒன்றுக்கு ஒன்று எதிரான மூன்று நிலைகளுள்ள நடை காவணங்கள் காணப்பட்டது. உட்புறத்திலே அறை வீடுகளின் முன்பாக பத்து முழ அகலமான வழியும் ஒரு முழ அகலமான பாதையும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. உயர இருந்த அறை வீடுகள் அகலக்கட்டையாக காணப்பட்டது. நடை காவணங்கள் கீழே இருக்கிற அறை வீடுகளுக்கும் நடுவே இருக்கிறவைகளுக்கும் அதிக உயரமான மாளிகையாக காணப்பட்டது. தொடர்ந்து பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது தென் திசையான அறை வீடுகளின் வாசல் நடைக்கு ஒப்பாக ஒரு வாசல் நடையானது முகப்பில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. கீழ திசையில் அவைகளுக்கு பிரவேசிக்கும் இடத்தில் செம்மையான மதிலின் எதிரே இருந்த வழியின் முகப்பில் ஒரு வாசலும் காணப்பட்டது. அப்பொழுது கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, பிரத்யேகமான இடத்திற்கு முன் இருக்கிற வடபுறமான அறை வீடுகளும் தென்புறமான அறை வீடுகளும் பரிசுத்த அறை வீடுகளுமாய் இருக்கிறது. கர்த்தரிடத்தில் சேருகிற ஆசாரியர் அங்கே மகா பரிசுத்தமானதையும் போஜன பலியையும் பாவ நிவாரண பலியையும் குற்ற நிவாரண பலியையும் வைக்க வேண்டும். அந்த ஸ்தலம் பரிசுத்தமானதாக காணப்படுகிறது. ஆசாரியர் உட்பிரவேசிக்கும் பொழுது அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளிப்பிரகாரத்திற்கு வருவதற்கு முன்பே தாங்கள் ஆராதனை செய்து உடுத்திருந்த வஸ்திரங்களை அங்கே கழற்றி வைப்பார்கள். அந்த வஸ்திரங்கள் யாவும் பரிசுத்தமானவைகளாக காணப்படுகிறது. வேறே வஸ்திரங்களை உடுத்தி கொண்டுதான் ஜனத்தின் பிரகாரத்திலே போக வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அதைத் தொடர்ந்து உள் வீட்டை அளந்து தீர்ந்த பின்பு கீழ்த்திசைக்கு எதிரான வாசல் வழியாக எசேக்கியேலை அழைத்து கொண்டு போனதான தேவன் கீழ்த்திசை பக்கத்தை அளவுகோலால் அளந்து பார்க்கிறார். அது அளவுகோலின்படி சுற்றிலும் ஐநூறு கோலாக காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. வடை திசை பக்கமும் ஐநூறு கோலாக அளக்கப்படுகிறது. தென் திசை பக்கமும் ஐநூறு கோலாக அளக்கப்படுகிறது. மேற்கு திசையும் கூட அதே போல ஐநூறு கோலாக அளக்கப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாலு பக்கங்களிலும் இப்படியாக அளக்கப்பட்ட பின் பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு ஐநூறு கோல் நீளமும் ஐநூறு கோல் அகலமுமாக ஒரு மதில் சுவர் சுற்றிலுமாக கட்டப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். ஐநூறு கோல் என்று சொல்லும் பொழுது இன்றைய மதிப்பின்படியாக ஏறக்குறைய நாலு மைல் சுற்றளவு கொண்டதாக அந்த இடம் காணப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவ்வளவு பெரியதான ஆலயத்தை கட்டி அதை தேவன் எசேக்கியேலுக்கு தீர்க்க தரிசனம் மூலமாக காண்பித்ததை நாம் இங்கு பார்க்கிறோம். இந்த காரியங்கள் யாவும் அளவிட முடியாததாக, நம்முடைய அறிவுக்கு எட்டாததாக காணப்பட்டாலும் தேவன் எசேக்கியேலுக்கு இதை காண்பித்ததான வேளையிலே அதை அவர் உணர்ந்து அறிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதோடு நிறுத்திவிடாமல் இன்னும் அநேக அளவீடுகளை எசேக்கியேலுக்கு தேவன் காண்பித்தார். அவற்றின் விவரங்களை நாம் நாளைக்கு தியானிப்போம். இந்த வார்த்தைகளை ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you.